அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலிப்பதியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் குறிப்பிட்டபடி பணைய கைதிகள் விடுதலையில் கடந்த தடவை ஹமாஸ் இயக்கம் பணைய கைதிகளை விடுதலை செய்த போதும் இஸ்ரேல் 620 பாலஸ்தீன கைதிகளின் விடுதலையை தள்ளி வைத்தமை ஒப்பந்தத்தை மிகப்பெரிய கேள்விக்குட்படுத்தியது. இதன் பின்னர் இஸ்ரேலுடன் இந்த பேச்சுவார்த்தைகளும் கிடையாதென ஹமாஸ் இயக்கமும் அறிவித்திருந்தார்கள். இந்த நிலையில் தற்போது ஒரு திடீர் திருப்பம், ஒரு ஆரோக்கியமான விடயம் இடம்பெற்றிருக்கின்றது. அடுத்து ரஷ்யாவுடாக ஈரானுக்கு அமெரிக்கா முக்கியமான அழைப்பை விடுத்திருக்கின்றார்கள். அதற்கு ஈரானுடைய பதில் என்னவாக இருக்கின்றது? இது சார்ந்து பிராந்தியத்திலும் உலகத்திலும் என்ன விடயங்கள் எல்லாம் நடைபெற்றுள்ளது என்பது குறித்த பிந்தைய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். கடந்த வாரம் விடுவிக்கப்பட இருந்த 620 பாலஸ்தீன கைதிகளை நொண்டி சாட்டுகளை கூறி நெதன்யாகு அவர்களுடைய கைதிகள் விடுதலையை தள்ளி வைத்திருந்தார். குறிப்பாக அதற்கு ஈடான இஸ்ரேலிய பணைய கைதிகள் ஹமாஸினால் விடுதலை செய்யப்பட்ட போதும் கூட 620 பாலஸ்தீனர்களுடைய கைதிகளின் விடுதலை இறுதி நேரத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டமை அவர்களை எதிர்பார்த்து காசாவிலும் மேற்கு கரையிலும் காத்திருந்த அவர்களுடைய உறவினர்கள், நண்பர்கள், மக்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தை அளித்தது. இதனையடுத்து ஹமாஸ் ஒப்பந்தத்தை அப்பட்டமாக இஸ்ரேல் மீறியிருக்கின்றார்கள். எனவே இஸ்ரேல் ஒப்பந்தத்தை சரியாக கடைபிடிக்கும் வரை எந்த விதமான பேச்சுக்களும் இனி கிடையாது என்ற ஒரு அறிவிப்பை அறிவித்திருந்தார்கள். இந்த நிலையில் தற்போது ஹமாஸ் இயக்கத்தின் சார்பில் 620 பாலஸ்தீன கைதிகளை விடுவிப்பதான இஸ்ரேலின் தாமதத்திற்கு முடிவு வந்திருப்பதாகவும் இஸ்ரேலுடன் தற்போது ஒரு ஒப்பந்தத்தை எட்டியிருப்பதாக ஹமாஸ் இயக்கமும் தெரிவித்திருக்கின்றது. இஸ்ரேலின் உடைய முக்கியமான ஒரு அதிகாரியும் இதனை தெரிவித்திருக்கின்றார். எனவே அடுத்து வரும் சில நாட்களில் பாலஸ்தீன கைதிகள் 620 பேரும் இஸ்ரேலினால் விடுதலை செய்யப்படுவார்கள் எனவும், இதற்கு பதிலாக 4 இஸ்ரேல் கைதிகளின் உடல்களை ஹமாஸ் இயக்கம் ஒப்படைப்பதற்கு தயாராகி வருகின்றது என்ற செய்திகளும் தற்போது வெளியாக இருக்கின்றன. எனவே மிகப்பெரிய பதற்றத்தை ஏற்படுத்தியிருந்த பாலஸ்தீன கைதிகளின் விடுதலையை இஸ்ரேல் நிறுத்தி வைத்திருந்தமை இதனூடாக முடிவுக்கு வரலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதற்கிடாக 4 இஸ்ரேல் பணைய கைதிகள் உடல்கள் இஸ்ரேலுக்கு செல்ல இருக்கின்றது. அடுத்து பாலஸ்தீன கைதிகள் விடுதலை செய்யப்பட்டவர்கள் மிகப்பெரிய அளவில் இஸ்ரேல் இராணுவத்தினருடைய சித்திரவதைகள் குறித்தும் சிறைத்துறை அதிகாரிகளின் உடைய துன்புறுத்தல்கள் குறித்தும் மிகப்பெரிய அளவிலான செய்திகளை தற்போது வெளியிட்டு வருகின்றார்கள். குறிப்பாக விடுதலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய பல கைதிகள் பாலஸ்தீன கைதிகளுக்கு எதிராக குளிர் காலநிலையை சித்திரவதைக்கான ஒரு கருவியாக இஸ்ரேல் பயன்படுத்துவதாக ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார்கள். விடுதலையான கைதிகள் பலரிடம் அல் ஜசீரா மற்றும் பல்வேறுபட்ட ஊடகங்கள் அவர்களை பேட்டி கண்ட பொழுது மிக குறைந்த ஆடைகள் அல்லது ஆடைகள் இல்லாத நிலையில் போர்வைகள் எதுவுமின்றி மிக கடுமையான குளிரில் சிறை கட்டடத்திற்கு வெளியே, அதாவது சிறை வளாகத்துக்கு வெளியே வெறும் தரையில் தாங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டு குளிரில் நடுங்க வைக்கப்பட்டு இஸ்ரேலினால் சித்திரவதை செய்யப்படுவதான ஒரு செய்தியை தெரிவித்திருக்கின்றார்கள்.
எவ்வாறு ஈராக்கில் பனிக்கட்டிகளின் மேல் ஈராக்கில் இருந்து பிடித்து செல்லப்பட்ட இராணுவத்தினர் மற்றும் கைதிகளை அமெரிக்க இராணுவம் குவாண்டாமானோ சிறையில் பனிக்கட்டிகளின் மேல் அவர்களுடைய ஆடைகளை களைந்துவிட்டு நிர்வாணமாக அவர்களை படுக்க வைத்து கொடூரமாக சித்திரவதை செய்தார்களோ, அதே அமெரிக்காவின் நண்பர்களான இஸ்ரேலும் மிக கடுமையான குளிரில் கைதிகளை நிற்க வைத்து கொடூரமான சித்திரவதைகளை அரங்கேற்றிக் கொண்டிருக்கின்றார்கள் என்ற செய்தியை பாலஸ்தீன கைதிகளும் தெரிவித்திருக்கின்றார்கள். பாலஸ்தீன கைதிகளினுடைய சங்கமும் தெரிவித்திருக்கின்றது. ஒரு கைதியிடமிருந்து வெளியிடப்பட்ட ஒரு நேர்காணலில், நீண்ட நேரம் தான் குளிரில் விடப்பட்டதால் இனி எனது கால்கள் உணர முடியாத நிலைக்கு ஏற்பட்டது. எனக்கு குளிர் காரணமாக கடுமையான வலி உடல் முழுவதும் ஏற்பட்டது என அவர் ஒரு அறிக்கையில் தெரிவித்திருக்கின்றார். வலியின் தீவிரம் காரணமாக என்னால் நகர முடியவில்லை. மேலும் அதனால் பெரும்பாலும் என்னால் தூங்கவும் முடியாத ஒரு நிலை ஏற்பட்டது. இஸ்ரேலிய சிறைகளுக்குள் சித்திரவதை செய்ய ஏராளமான நிகழ்வுகள் அங்கு இருக்கின்றன. இந்த குளிரில் அவர்களை சித்திரவதைப்படுத்துவதும் அதில் ஒரு வழியாக இருக்கின்றது. மிக கடுமையான குளிரில் ஆடைகளை மிக குறைந்தளவு ஆடைகளை கொடுத்து அல்லது ஆடைகள் இல்லாமல் அவர்களை நிற்க வைக்கப்பட்டு மிக கொடூரமான முறையில் அங்கு சித்திரவதைகள் இடம்பெறுவதான செய்திகளை அவர்கள் வெளியிட்டு அதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். அடுத்து ரமலான் மாதத்தில் அல்-அக்ஸா மசூதிக்குள் பாலஸ்தீனர்கள் நுழைவதற்கு மிகப்பெரிய கட்டுப்பாடுகளை இஸ்ரேலிய இராணுவம் அறிவித்திருக்கின்றார்கள். ரம்லான் புனித மாதத்தில் பாலஸ்தீனர்களுடைய புனித தலமாக இருக்கக்கூடிய அல்-அக்ஸா மசூதிக்குள் தடையின்றி வழிபாடு செய்யக்கூடிய உரிமையை தடுக்கும் முகமாக அல்லது வழிபாட்டுரிமையை கேள்விக்குட்படுத்தும் முகமாக இஸ்ரேலின் திட்டத்தை ஹமாஸ் மிகப்பெரிய அளவில் கண்டித்திருக்கின்றது. மேலும் முஸ்லீம் மக்களும் இஸ்லாமிய உலகமும் புயல் நடவடிக்கைகள் மூலம் இஸ்ரேலினுடைய இந்த திட்டத்தை செயலிழக்க செய்ய வேண்டும் எனவும் அறிவுறுத்தல் விடுத்திருக்கின்றார்கள். மசூதியை இழிவுபடுத்தி கட்டுப்படுத்த முயற்சிப்பதாக ஹமாஸ் குற்றம் சாட்டியிருப்பதுடன் மேற்கு கரை, கிழக்கு ஜெருசலேம் மற்றும் அரபு இஸ்ரேலிய சமூகங்களை சேர்ந்த பாலஸ்தீனர்கள் கட்டுப்பாடுகளை எதிர்க்குமாறும் அவர்கள் ஒரு அறைகூவல் விடுத்திருக்கின்றார்கள். முன் அனுமதி பெற்று 10,000 பேர் வரையே மேற்கு கரையிலிருந்து பாலஸ்தீனர்களை இஸ்ரேல் ஒரு நாள் அனுமதிக்கும் என்ற செய்தி மிகப்பெரிய அளவு ஏமாற்றத்தை அளித்திருக்கின்றது. ஏனெனில் நோன்பு காலத்தில் ரம்லான் காலப்பகுதியின் போது அங்கு அவர்கள் தொழுகை நடத்துவதற்காக வழிபாடு செய்வதற்காக அல்-அக்ஸா மசூதிக்கு பெருந்திரளான பாலஸ்தீன மக்கள் திரண்டு வருவார்கள். ஆனால் அவர்கள் முன் அனுமதி பெற வேண்டும். அவர்களுடைய எண்ணிக்கையை கட்டுப்படுத்துவது என்பது நிச்சயமாக அனைத்து இன அழிப்புகளையும் செய்துவிட்டு இறுதியில் அவர்கள் மசூதியில் தொழுகை நடத்துவதற்குரிய வழிபாட்டு உரிமையை கூட இஸ்ரேல் மறுப்பதான ஒரு கொடூரத்தை தான் நினைவூட்டுகின்றது. எனவே இந்த ரம்லான் காலத்தில் இஸ்ரேல் மக்களுக்கு செய்யக்கூடிய வழிபாட்டுரிமை தடைக்கு எதிராக இந்த அரபுலக நாடுகள், இஸ்லாமிய உலகம் என்ன செய்ய போகின்றது என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். அடுத்து காசாவிலிருந்து ஹமாஸை வெளியேற்ற வேண்டும், காசாவிலிருந்து பாலஸ்தீனர்களை வெளியேற்ற வேண்டும் என இஸ்ரேலும் அமெரிக்காவும் தொடர்ச்சியாக பேசி வரும் சூழ்நிலையில் இஸ்ரேலிய எதிர்க்கட்சித் தலைவர் ஜாயிர் லாபிட் அவர்கள் ஒரு திட்டத்தை முன்வைத்தார். காசா நிர்வாகத்தை 8 ஆண்டுகளுக்கு எகிப்து தற்காலிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும்.
என்றொரு கோரிக்கையை எகிப்துக்கு அவர் வைத்திருந்தார். இது மிகப்பெரிய கேள்விகளை ஏற்படுத்தியிருந்தது. ஏனெனில் ஏற்கனவே அங்கு ஹமாஸ் இயக்கம் இருக்கின்றது, பாலஸ்தீன விடுதலை இயக்கங்கள் இருக்கின்றது, மறுபுறம் பாலஸ்தீன அதிகார சபை என்று ஒன்று இருக்கின்றது. இவையெல்லாம் இருக்கும் பொழுது இவற்றை கடந்து எகிப்து நேரடியாக காசாவை சில வருடங்கள் கண்ட்ரோல் எடுத்துக்கொள்ள வேண்டும் என ஜாபிர் வைத்த கோரிக்கை மிகப்பெரிய கேள்வி எழுப்பியிருந்த சூழ்நிலையில் இந்த திட்டத்தை தற்போது எகிப்து முழுமையாக நிராகரித்துள்ளது. சவுதிக்கு சொந்தமான அல் அரேபியாவில் பேசியிருக்கக்கூடிய எகிப்தினுடைய அரசு தலைவர் அந்த பகுதியை ஆள வேண்டும் என்ற எண்ணம் நமக்கில்லை, அங்கு அவர்கள் பாலஸ்தீனர்கள் தான் அந்த பகுதியை ஆள வேண்டும் என்றும் எகிப்து காசாவை நிர்வகிக்கும் முயற்சியால் வழிநடத்தப்படாது எனவும், ஆனால் காசாவை மீள கட்டியணைப்பும் பணிகளில் நாங்கள் நிச்சயமாக பங்களிப்போம் என்றும் எதிர்கால நிர்வாகம் குறித்த தொடர்ச்சியான விவாதங்கள் அரபுலக நாடுகளுடன் நடைபெற்று கொண்டிருக்கின்றது என்ற செய்தியை இன்றைய தினம் எகிப்து வெளியிட்டிருக்கின்றார்கள். எனவே ஒருபுறம் பாலஸ்தீனர்களை வெளியேற்ற வேண்டும் என ட்ரம்பும் நெதன்யாகுவும் கொக்கரித்து வரும் சூழ்நிலையில் மறுபுறம் ஜைர் லாபிட் எகிப்தை அவர்களுடன் பிணக்குக்கு அல்லது எகிப்துக்கும் பாலஸ்தீன இயக்கங்களுக்கும் இடையில் ஒரு முரண்பாட்டை தோற்றுவிக்கும் முகமான கருத்துக்களை வெளியிட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் எகிப்து அதை உடனடியாக நிராகரித்திருக்கின்றார்கள். அடுத்து ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் நேற்றைய தினம் ஈரானுக்கு நேரடியாக சென்று டெஹ்ரானில் தரையிறங்கி ஈரான் வெளிவிவகார அமைச்சருடன் அப்பாஸ் அராக்ஷியுடன் முக்கியமான பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார். குறிப்பாக உக்ரைன் விவகாரத்தில் அமெரிக்கா ரஷ்யா இடையே நெருக்கம் ஏற்பட்டுள்ள சூழ்நிலையில் ஐநா விவாதத்தில் கூட ரஷ்யாவுக்கு ஆதரவாக அமெரிக்கா வாக்களித்துள்ள சூழ்நிலையில் ரஷ்யாவுடன் நெருக்கம் காட்டி வந்தாலும் கூட அமெரிக்கா ஈரானுக்கு எதிரான மிகப்பெரிய அளவிலான பொருளாதார தடைகளை விதித்திருக்கின்றார்கள். ஈரானின் எண்ணெய் வர்த்தகத்தை முடக்கும் விதமாக தொடர்ச்சியாக எங்கெங்கெல்லாம் தடைகள் செய்ய முடியுமோ தடைகளை விதித்து வருகின்றார்கள். அண்மையில் 5 இந்திய நிறுவனங்களுக்கு கூட, வர்த்தக நிறுவனங்களுக்கு ஈரானுடன் தொடர்பில் இருந்ததாக கூறி அமெரிக்காவினால் தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் ஈரானின் எண்ணெய் தொழில்துறையை குறைவித்து அமெரிக்கா ஈரானுக்கு எதிரான பொருளாதார தடைகளை மிகப்பெரிய அளவில் பயன்படுத்தி வரும் சூழ்நிலையில் ரஷ்யாவினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சரிடம், ஏனெனில் இப்போ ரஷ்யா அமெரிக்காவும் நெருக்கமானவர்களாக மாறியிருப்பதால் ரஷ்யாவுடாக அமெரிக்காவுக்கு ஒரு செய்தியை ஈரான் வெளிவிவகாரத்துறை சொல்லியிருக்கின்றார்கள். குறிப்பாக எங்கள் மீது தடைகளையும் கட்டுப்பாடுகளையும் அழுத்தங்களையும் அளவுக்கு மீறிய அச்சுறுத்தல்களையும் செய்து கொண்டு எந்த ஒரு பேச்சுவார்த்தைக்கு அழைப்பதையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஏனெனில் பொருளாதார தடைகள் விதிக்க வேண்டும், ஈரானை தனிமைப்படுத்த வேண்டும், ஈரானுடன் யாரும் வர்த்தகம் செய்யக்கூடாது என்று கூறிக்கொண்டு பின்னர் வாருங்கள் அணுசக்தி பேச்சுவார்த்தை பேசுவோம் என்று கூறினால் அது எவ்வளவு பெரிய அவமானகரமான விடயம் என்பதை நாங்கள் அனைவரும் யோசித்து பார்க்க வேண்டும். அதனால் தான் ஈரான் இப்படியான அதிகபட்ச அழுத்தம் தடைகள் இதற்கு பின்னர் ஈரான் அமெரிக்காவுடன் பேச வேண்டிய எண்ணம் கிடையாது. எனவே இப்படியான ஒரு அச்சுறுத்தும் பாணியில் ஈரானை அழைப்பதை ஈரான் ஏற்றுக்கொள்ளப் போவதும் இல்லை என அமெரிக்காவின் அழைப்பை நிராகரிப்பதாக ரஷ்ய வெளிவிவகார அமைச்சருக்கு முன்பாகவே தெளிவாக தெரிவித்திருக்கின்றது. ஈரானினுடைய வெளிவிவகார அமைச்சர் ஏற்கனவே அயதுல்லா அல் ஹமேனிக்கு ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு அணுசக்தி ஒப்பந்தம் குறித்து ஈரானுடன் ஒப்பந்தத்தை மேற்கொள்ளலாம் என ட்ரம்ப் தெரிவித்ததாக கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை நடத்துவது புத்திசாலித்தனமானதாகவோ அல்லது கௌரவமானதாகவோ எங்களுக்கு தெரியவில்லை. முதலில் அவர்கள் தங்களுடைய நடவடிக்கைகளை மாற்றிக்கொள்ள வேண்டும், தங்களுடைய அணுகுமுறைகளை மாற்றிக்கொள்ள வேண்டும், ஆக்கிரமிப்பாளர்களுக்கு அதாவது இஸ்ரேலுக்கு வழங்கக்கூடிய ஆதரவை நிறுத்திக் கொள்ள வேண்டும், அதன் பின்னால் வேண்டுமென்றால் பேசலாம் என அயதுல்லா அல் கமேனி தெரிவித்த நிலையில் ஈரான் வெளிவிவகாரத்துறை அமைச்சனுடைய கருத்துக்களும் இதையொட்டி வந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்து சிரியாவினுடைய ஜனாதிபதி அகமது அல் ஷாரா ஜோர்டானுக்கு சென்றிருக்கின்றார். அவரை ஜோர்டானினுடைய மன்னர் இரண்டாம் அப்துல்லா நேரடியாக சென்று வரவேற்று தன்னுடைய வாகனத்தில் அழைத்து சென்றிருக்கின்றார் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. நேற்று முன்தினம் சிரியாவில் ஒரு மிகப்பெரிய தேசிய மாநாடு நடைபெற்றது. சிரியாவை மீண்டும் எவ்வாறு கட்டி எழுப்புவது, சிரியாவை உட்கட்டுமானத்தை மேம்படுத்துவது, சிரியாவின் வர்த்தகத்தை மேம்படுத்துவது, சிரிய நிர்வாகத்தை மேம்படுத்துவது, சிறிய தொழில்துறையை மேம்படுத்துவது என பல கட்ட பேச்சுவார்த்தை பல துறைசார் நிபுணர்களுடன் மிகப்பெரிய அளவில் டமாஸ்கஸில் இடம்பெற்றது. இது முடிவடைந்து ஒரு சில நாட்கள் கடப்பதற்குள் ஜோர்டானுக்கு சிரியாவினுடைய புதிய ஜனாதிபதி அகமது அல் ஷாரா தன்னுடைய பயணத்தை செய்திருக்கின்றார் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. ஜோர்டான் சிரியா இடையிலான பேச்சுவார்த்தை இந்த நிக்கட்டான நேரத்தில், அதிலும் சிரியா மீது நேற்று இஸ்ரேல் வான்வழி தாக்குதலை நடத்தியிருக்கும் சூழ்நிலையில் முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகின்றது. அடுத்து நாங்கள் அவ்வாறே ரஷ்யா உக்ரைன் நிலைமைகளை பார்ப்போமாக இருந்தால், ஏற்கனவே ரஷ்யா அமெரிக்க அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்திய போது உக்ரைனின் சார்பிலோ அல்லது ஐரோப்பிய நாடுகளின் சார்பிலோ யாரும் அழைக்கப்படவில்லை. இது உக்ரைனுக்கு மிகப்பெரிய ஏமாற்றம், ஐரோப்பிய நாடுகளுக்கும் மிகப்பெரிய ஏமாற்றத்தை கொடுத்தது. இந்த ட்ரம்பினுடைய நடவடிக்கைகள் ஏமாற்றத்தை கொடுத்துள்ள சூழ்நிலையில் அதை உறுதிப்படுத்தும் விதமாக தற்போது புடினும் தன்னுடைய பங்கிற்கு ஒரு விடயத்தை தெரிவித்து ஐரோப்பிய நாடுகளை அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கின்றார். உக்ரைன் மோதலை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான பேச்சுவார்த்தை மேசையில் ஐரோப்பாவுக்கு இடமளிக்க முடியாது, அமெரிக்காவில் நாங்களும் நேரடியாக பேசலாம் என்றவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஐநா பொதுச்சபை தீர்மானத்தில் நேற்று ஐரோப்பிய ஒன்றியம் ரஷ்யாவுக்கு எதிராக வாக்களித்திருந்த சூழ்நிலையிலும், ஏற்கனவே ஜோ பைடன் ஆட்சி காலத்தில் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் ரஷ்யாவுக்கு எதிராக அமெரிக்காவுடன் இணைந்து மிக மும்முரமாக தடைகளை ஏற்படுத்துவதும் ரஷ்யாவுக்கு எதிரான உலகளாவிய பிரச்சாரத்திலும் ஈடுபட்டு வந்தமையால் ரஷ்யா தற்போது அதை வச்சு செய்வதைப் போல ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் யாரும் இந்த பேச்சுவார்த்தைக்கு தேவையில்லை, அவர்கள் வேண்டாம், நாங்கள் பேசிக்கொள்வோம் என்பது போல பேசியிருப்பது உக்ரைன் விவகாரத்தில் உக்ரைனை மட்டுமல்ல ஐரோப்பிய நாடுகளையும் அமெரிக்காவும் ரஷ்யாவும் தூக்கி வீசப் போகின்றார்கள் என்பதை தெளிவுபடுத்தி இருக்கின்றது. இதை ஒட்டுமொத்த ஐரோப்பிய நாடுகளும் எவ்வாறு எதிர்கொள்ளப் போகின்றார்கள் என்பதுதான் மிகப்பெரிய கேள்வி. இந்த கேள்விகளுக்கான பதில்களை தொடர்ச்சியாக தேடுவோம். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.